சீமான பாத்தீங்களா?
அந்த மரமாய போட்டு
வெளி வரவே பிடிக்க மாட்டேங்குது.
அவன் வந்தால வருவானோ, வராத பூடுவானோ?
நான் எப்படி சொல்லுவேன் சீமானே?
நீ வாயாத்தாமா சொல்லணும்.
நான் வாயத்திறக்கணும், நம்ம பொறுப்பு சொல்லுவேன்.
சாரே, உனக்கு என்னாச்சு அதை மட்டும் சொல்லு, எதையும் சொல்லாத.
நான் கலக்காய் எடுக்கையில, நான் கலக்காய் எடுக்கையில அது சரியாத வந்தப்பா.
எனக்கு கலக்கா எடுத்தா செடி வர
விளங்காதவன கள்ளக்கா எடுத்து பாத்துக்கிறியா நீ? செடியால வராத.
என்னங்கள் என்ன சமாச்சாரம்னா ஒண்ணு இல்லைங்க.
ஒன்னில்லாத வந்து பேசுங்க. ஐயோ அழுவுத குழந்தை அழுவுத, என்னைக்கு இது போல அழுவு பார்க்கல.
நம்ம அரண்மனை எப்படி காதல்
நீ தாமா முதல்ல வச்ச குழு குள்ளு போய்க்குது அரண்மனை.
அப்போ என் மனைவி தேவடியான்னு சொல்ல வர நீ அதை தானே சொல்ற?
இல்ல இல்ல
யார் வச்சாங்க எவர் வச்சாங்கன்னு தெரியல மாமு.
என்னத்த
நம்ம பொண்ணு இருக்கா பாத்தியா வேலு, அவ லவ் பண்ற அந்த பையனை.
வேல்விழி.
ஆங்க அந்த புதுசா வேலை செஞ்சால நான் புள்ள கதிருவான். ஆனா ஒத்துக்குதுங்க எல்லாரும் காய் முடியாங்க.
அப்படியா சாரு?
அப்படின்னா அவ்வளவு சாதாரணமா எடுத்துக்காதீங்க.
தவறு நம்முடைய இல்ல.
ஏன் நம்மள லவ் பண்ண சொன்னோம்?
திருமண வயதில் ஒரு மகள் இருக்கின்ற போது இருவரும் திருமணம் செய்து கொள்ள தவறு.
உன்னால கட்டுப்படுத்த
அவளுக்கு ஒரு வரனை பார்த்து மனமுடித்திருந்தால் அப்படி செய்திருக்க மாட்டான்.
அம்மாவா?
இனிமே மாப்பிள்ளாம் கிடைக்காது.
ஆமா,
ஏன்னா எல்லா நாட்டுக்கும் தெரிஞ்சு போச்சு. கட்டிங்கன்னா நான் ஒன்று தான், இல்லை வேற யாரும் கிடையாது.
ஏண்டா உனக்கு கூட அந்த ஆசை இருக்கு.
தொடர்பு கட்ட புரிஞ்சுக்கோ.
ஆனா நான் அதெல்லாம் பண்ண முடியாது.
அதை சொல்லு. அதை கூட
நான் ஏன்னா அந்த பொண்ணுக்கு சித்தப்பா மாதிரி.
ஏ
விளங்காதவன. ஏய், யாரை பார்த்து சொல்ற? உனக்கு ஜாக்கிரதை. சாரி, இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன்.
என்ன மாமா?
எனது மூத்த மனைவி இறந்து விட்டாலே மணிமேகலை, அவளுடைய தம்பிதான் இந்த ஆள வந்தான்.
ஆமா,
அடப்பா சொல்லுமா.
தளபதியாரா?
அவள் சின்னஞ்சிறு குழந்தையா இருந்த போது இந்த நாட்டை கட்டி காப்பதற்கு, மகளை வளர்ப்பதற்கு முப்படை தளபதி என்று ஆள வந்தான் பட்டத்தை கொடுத்தேன்.
அட போவி.
ஏன் என் மைத்தனுக்கு மகளை கொடுத்து விட்டான்?
அவர்கிட்ட இது வரைக்கும் நான் பேசுனது கூட கிடையாது.
ஆமா ஆமா.
நீங்களே கூப்பிட்டு என்ன எதுன்னு விசாரி.
ஆ கேளு கேளு கேளு.
என்னங்கள் அவர் என்ன கேட்கிறாரு?
ஆ ஆ
இந்த நாட்டை என் பேர்ல எழுதி கூட உன் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ ஆ அவன் ஏன் உன்னை கொல்ல வரான் தெரியுமா?
அதாவது
உன்னை கொல்லணும்னு எண்ணம் கிடையாது. உன் சொத்துனால உன்னை கொல்லணும்னு எண்ணம்.
ஆமா,
ஆனா சொத்து அதை பக்கம் தள்ளிடு, உன்னை எவனும் எதுக்க மாட்டான். டீ கடை உக்காந்தா கூட உன்னை எவனும் கண்டுக்க மாட்டான், பார்க்க மாட்டான்,
சொத்தை எழுதி உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் டீ கடையில உட்காந்துருக்கணும்.
எவனும் கண்டுக்க மாட்டான் உன்னை. நீ சொத்து வை 10 பேர் பின்னாடி வருவான். சொத்து இல்லையா ஒருத்தவங்கள பின்னாடி வருவான்.
விளங்காதவன். இந்த உடல், இந்த உயிர், இந்த மூச்சு, இந்த காற்று அனைத்துமே என் மனைக்கு சாருக்கு சொந்தம்.
அவ்வளவுதான். இந்த ஒரே ஒரு கையெழுத்து உங்க கதை முடிஞ்சிடும்.
இந்த நாடு ஒரு கேடா என்கிறது.
இல்ல பேனா மை காலி ஆகுது.
மணிவீர நாட்டை ஆளக்கூடிய மணிமாறன் உயிர் சாசனம் யாதனை. எனது மனைவி இளையமணி சாருக்கு நாடு நகரம் அனைத்துமே சொந்தம். மணிமாறன் உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை உனக்கு சொந்தம்.
ஆ.
நான் இறந்து விட்ட பிறகு இந்த நாடு நகரம் அனைத்துமே என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
சொத்து விலங்குல எழுதிட்டானப்பா.
இப்படிக்கு மணிமாறன். ஏய், நீங்க ஆழத்து கீழே தான் நுழைவீங்க, நான் கோலத்திலே நுழையிறவன்.
சரி விடு. இதே போல தான் நிறைய பேர் சொத்து வில்லங்கத்துல எழுதுறான். அவனுக்கு கோமணம் இடம் தான் இருக்கும், அவன் ஆளுக்குன்னு இருப்பான் கேஸ் போட்டுக்கணும், அது மொத்தம் அதுலயே போடும்.
ஏ டாபரு, ஏடா கூடமா போயிருக்குது.
விடியா, நீ கவலைப்படாத. அந்த ஆள் இப்படி எழுதுவான்னு எனக்கு தெரியும். அதுதான் முன்னெச்சரிக்கா நான் 2 பேப்பர் வச்சுக்கிறேன். மேல் பேப்பர்ல சொத்து விவரம் எழுதிக்கிறாரு, கீழ் பேப்பர்ல அவர் கையெழுத்து போட்டுக்கிறார்.
ஆ ஓ
மேல் பேப்பரை கீசிட்டு மொத்த விவரத்தை நம்ம எழுதிக்கிறோம்.
இரு இரு வரேன்.
பாரு, கீசிடாது செல்லாது.
ஆமாண்டா, ரெண்டு பேப்பரு.
பின்ன நான் ஒரு ஆளு விட்டு நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி. ஏ அந்த கிழவனுக்கு பால் கொடுத்து படுக்க வச்சு வந்துடுறீங்க.
ஐயோ, படுக்க வைக்க போறியா?
ஆ
அந்த ஆள் போதை தெரிஞ்சு ஏந்தான்னு வச்சுக்க, மறுபடியும் கேஸ் போட்டு வாங்கிக்குவான்.
அதுக்கு
அதனால ஒன்னு அடைன்னா ஒன்னு நம்ம இருக்க தேவையில்லை.
புரியல.
போட்டல்லு இறங்கிட்டோம், நீச்சல் அடிச்சு தான் ஆகணும்.
ஏ வயசான கட்டடா.
அதெல்லாம் கணக்கில் சேராது, நமக்கு சேராது. எமங்காலம் தான் சேரும்.
அப்படியா?
ஆமா போடு.
அழுங்குறேன் குலுங்குறேன் ஒரு ஆசனை அதுங்கிறேன் இதுங்கிறேன் ஒண்ணு பேச்சு தோணல நடையானங்க நடையானங்க மினுங்குறேன் தழும்புறேன் தழும்புறேன்.
அது
பஞ்சனி பஞ்சில பதுக்கி வரை நூலுடா, அஞ்சனி அஞ்சுல பதுக்கி வரை பஞ்சனி பஞ்சுல தாங்குகிற பாலுடா, வந்தினி வந்துல வேப்பிலுக்கு பாட்டுதான் ஆத்தாடி ராசனை ஆத்தாடி பாதவல்ல.
வாய்.
நாக்களை ஏன்டா வச்ச? காட்டு ஒரு ஆனே. ஐயோ
ஐயோ
தூக்கு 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 நாடகம் சரியா
நல்லா நடிக்கிறீங்கடா அந்த கம்பெனில இருக்கிறவங்க. சூப்பர்ரா.
ஏய் அடி கொடியவளே,
காலை தூக்கும் போதே வீரமா இவங்க போடுறாங்க.
தரங்கட்ட நாயே, நான் உன்னை கலையை மதித்து உன் இசையால் மயங்கி என்னையே அடிமையாக்கிய நாட்டை எழுதி கொடுத்தேன்.
பாலாஜியா அதை கட்டி மிதிச்சா எட்ட போய்
ஓகே, வேற?
அது உன் தவறு. மன்னனா இருந்தவன் மது அருந்தினேனே, அது என் தவறு.
ஆமா ஆமா,
மதுவருந்திய மயக்கத்தால் உன்னை கெடுத்தேன் என்று உரைத்ததற்கு திருமணத்தை முடித்து வைத்த இரண்டாவது தவறு.
கெடுத்ததான் டிகோசன்.
ஒரு மகள் இருக்கின்ற திருமண வயதில் உன்னை திருமணம் செய்து கொண்டேனே, அது இரண்டாவது தவறு. ஏன் நல்ல குடும்பத்திலே வாழ்ந்த பிள்ளைக்கு சரியான தீர்ப்பு சொல்லாமலே பாதாள சிறை வைத்தேனே, அது என் மூன்றாவது தவறு. நான் செய்த தவறுக்கெல்லாம் அந்த ஆண்டவன் சரியான தண்டனை கொடுத்து விட்டான். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஏய், குக்களை விடுத்து கூண்டிலே அடைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகுமனம் வீசினால் அது குக்களோ குக்கள் என்று வாழ வளைத்துக் கொண்டு தாண்டி போகும்.
என்னடா கேவன் குக்குள்?
நன்றி கெட்ட
ஏ இருடா,
அவர்
நாயே!
ஏ ஏ இருடா,
சொல்ற உன்னை நாயின்னு சொல்றாரு.
ஏய்
குக்குலனா நாய்.
வாய துறக்க விட மாட்டேங்கிறாங்கம்மா.
ஏய், இவ யாரு?
தாடிங்கள அறக்கும் ஒண்ணு கேட்க முடியலம்மா.
நல்லவளா இருந்தால் நல்ல புத்தி இருக்கும்.
அவன் பாக்க லூசு மாதிரி அவன் அங்க ஓடனே கிடக்குறான். இங்க நான் என்ன சொல்றேன்னு கூட கேட்க கூட மாட்டேங்கிறான். அந்த கேவன் பெட்ரூம்ல பாக்கணுமே அவனை.
ஏய்,
ஐயோ ரோதனை ரொட்டாங்கிறான்.
அதாண்டி கட்டவனே, பாம்புக்கு பழைய விஷம், தேளுக்கு கொடுக்கிற விஷம், இந்த தெவடியாளுக்கு உணர்வு முழுவதும்
3000 3000 10 பேர் இல்லை
உமால புடியவனே புடியா அவனை.
விஷம்.
அறிவு இல்லை. 30,000 பவுனு 3000.
அவ்வளவுதான். ஏமா சொத்துக்கு காலியா இருக்கு.
நன்றி கட்ட நாயி, வெளுத்ததெல்லாம் பால் நான் நினைத்து உன்னை திருமணம் செய்தேன்.
ஏன் தெரியாது?
அதற்கு சரியான தண்டனை கொடுத்து விட்டார்.
நாட்டுக்கு நாகரிகர் போ.
நாட்டுக்காக ஓடி வந்த நாடோடி நாயி, எவனொருவன் குடியை குடிக்கிறானோ அவனுக்கெல்லாம் இந்த நிலை என்பதற்கு இந்த மன்னன் ஒரு எடுக்காட்டு.
எல்லாம் சாகும்போது தான் தெரிஞ்சுறாங்க.
நாட்டு மண் நாட்டு நாட்டு மண்ணு
சிறிது சிற்றின்பத்திற்காக உன்னை நான் திருமணத்தை செய்தேன். அந்த இறைவன் தண்டனை கொடுத்து விட்டான்.
நாட்டு மண் நாட்டு தான் அதை ஓட்டுறாங்க.
ஆனால் ஒன்று, இது அரசர் என்ற ஆலமரம். இந்த மரத்திற்கு எந்த மரம் முளைக்காது. நீ நினைக்கலாம், பெண்களாக பிறந்தால் அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பென்று நான்கு வகை பொருந்தியது. அதை மறந்து நீ கால் மேல் கால் போட்டிருக்கிறாய். உனக்கு வயிற்றிலே கருவே தரிக்காது.
ஏ 8 புள்ள தரிச்சுக்கிறது வரைக்கும்.
என்னால் கணக்கிட முடியும்.
எட்ரா எட்ரா எட்ரா
ஏ இந்த கேவனத்தை ஒண்ணு நின்னுச்சு.
நின்னுச்சா? ஏன் உட்கார வைக்கத்தானே?
போ உட்கார வைக்கத்தானே.
ரெண்டு ரெண்டு பேரும் சொன்னேன்.
உங்களால் பிள்ளையை பெற முடியாது. உங்கள் ஆணவம் அகம்பாவம் அழியும் நேரம் நெருங்கிவிட்டது.
ஓ ஓ ஆ யாரு?
என்னை கொன்று விட நினைக்கிறாய். ஆனால் நான் யார் தெரியுமா? மகாபாரத்தில் மகாவீர பீஷ்மன் தன்னுடைய தந்தை சந்துரு மன்னனுக்காக இன்பத்தையே துறந்து பரிமள கந்தி என்ற ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்து வைத்தார்.
ஆ ஓ ஓ
அன்று தேவரெல்லாம் பூமாறி போய்தான். நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ ஒரு மகாவீர பீஷ்மன். நீ நினைத்தால் தான் உன் உயிர் போகும் என்று வைத்தார். அந்த இனத்திலே பிறந்தவன் தான் மணிமாறன். தவறே செய்ய எனக்கு நீ தண்டனை கொடுத்து விட்டாய். ஆனால் அதர்மம் வாழ்ந்ததாக சரித்திரமில்லடி, தர்மம் தான் தலைக்கும்.
சரி ப்ரோ.
ஒன்றை மட்டும் சொல்கிறேன் கேள்.
ஆ
வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், அதர்மம் அழிந்தே தீரும்.
ஏய், தூக்கம்.